உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல நான் சென்னையை சொல்றேன் கல்யாணம் எல்லாம் கன்றகூடமா இருக்கு கல்யாணம் எல்லாம் கன்றாவியா இருக்கு எல்லா நிக்காவையும் அஜத்தமா இருக்க ஓதுறது கேட்டு சுண்ணத்தி மின்னு ஓதுவாங்க திருமணம் எனது வழிமுறை அந்த வழிமுறை அந்த ஓதுற இடத்துல மட்டும்தான் இருக்கு எல்லா அக்கரமும் எல்லா அக்கிரமம் இல்ல முஸ்லிம் சமுதாயம் நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குல்ல எங்க போச்சு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சுட்டு பேசி முடிக்கிறது கூட இல்ல சில இடத்துல பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணி பொண்ணு அவங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் எந்த உங்களுக்கு கல்யாணம் ஆகி அவன் கபூல் நடந்து நான் ஏற்றுக்கொண்டேன்னு கபில் தூணு மாப்பிள்ள சொல்ற வரைக்கும் இவளை பாக்குறதுக்கோ இவ பக்கத்துல உட்காருக்கோ இவ கையை பிடிக்கிறதுக்கோ அனுமதி இல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா நிச்சயம் பண்ண உடனே கல்யாண டிரெஸ்களையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் எடுத்து அனுப்பி போகலாம் பெரிய குடும்பங்களை இதெல்லாம் சகஜமா பெரும்பாலும் அப்படித்தான் ரெண்டு பேரும் துபாய் போறாங்க துணி எடுக்கிறது

சொல்ல போனா இதெல்லாம் உரத்து பேச கூட முடியல என்ன பேசுறவங்களுக்கு எல்லாம் இவங்க வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா பண்டமெண்டலிஸ்ட் பேர் இவர்கள் மத அடிப்படைவாதிகள் மத பழமைவாதிகள் எது பழமைவாதம் அப்ப இவ்வளவு வருஷமா நாம ஆண்டாண்டு காலமா கல்யாணம் முடிஞ்சு ஈஜா கபூல் நடந்து வலிமா விருந்து நடக்கிற வரைக்கும் நாம வந்து திருமணத்துல கணவன் மனைவியை சந்திக்காம வச்சிருந்தோமே அப்ப அதெல்லாம் என்ன அர்த்தம் நீங்க இப்ப எல்லாம் பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இன்ஸ்டால எல்லாம் இருக்கிறீங்க அதனால தெரிஞ்சிருக்கும் சமீப காலங்களில் ஒண்ணு கவனிச்சிங்களா இந்த கல்யாணத்துல மண்டபத்துல மேடையிலேயே டான்ஸ் ஆடணும் வேக தலையெல்லாம் ஆடுறீங்க இந்த ஊர்ல நடக்குது மாமா ஆடுறாரு குப்பிமா ஆடுது ஆடுது பூரா ஆடுது என்னடா கொஞ்ச நேரம் அஜர்த்து நிக்கா ஓதிட்டு போறாங்க பின்னாடி வழியா ஓடிடணும் ஆமா அப்புறம் என்னன்னா கெழுத்து கட்டையெல்லாம் ஆடுங்க எடுத்து இதை இது பண்றான் கண்ணூரி பெண்கள்ல இந்த சமையலுக்கு சப்ளம் கூட்டிட்டு வந்துட்டு ஆடுறதுக்கு கூட்டிட்டு வரான்

சமீபத்தில் சென்னையில் பொண்ணு பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு வந்தானோ பொண்ணு மாப்பிள்ளங்க ரிசெப்ஷன் பல்லாக்கில் வச்சு பொண்ணு அலங்காரம் பண்ணி தூக்கிட்டு இந்த சாமி ஊர்வலம்லாம் போக மாதிரி சாமி ஊர்வலம் போற மாதிரியே இருந்தது அங்கிருந்து அங்கிருந்து தூக்கிட்டு வரான் அத வந்து பெருமையாக வேற இது பொண்ணா இல்ல ஜனாசாவா சந்தூட தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வரக்குமா இது ஜனாசாவை தாங்க நாலு பேர் தூக்கிட்டு போனோம் முன்னாடி இப்படி ரெண்டு பேர் பின்னாடி இப்படி ரெண்டு பேர் மேல உட்காந்து வச்சு கொண்டு வந்தாவே அது ஜனாஜான்னு அர்த்தம் நீ பொண்ணு வர பல்லாக்களை வச்சு அது கொண்டு வந்து அந்த ராணுவ தெரியுமா கொஞ்ச நேரம் நேரம் அப்படியே போட்டுட்டு லாஸ்டா ஒரு வழியா உக்காத்து வச்சா பொண்ணு பல்லாக்களை வருது கொஞ்சம் யோசனை பண்ணி இது சமுதாயம் யார் இதை சொல்லி கொடுத்தது இது எந்த சொன்னத்துல வருது எந்த குரான் அனுமதிக்குது எந்த அதிசயத்தை அனுமதிக்குது நடைமுறை வாழ்க்கையில் நபிகள் நாயகம் வராமல் ரசூலுல்லாவுடைய தடம் வேறு நாம் போய் கொண்டிருக்கிற தடம் ரொம்ப ஆபத்தான தடம் முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கிற கல்யாணத்தை சொல்றேன் எல்லாமே ஒரு கல்யாணம் திடீர்னு கூட்டம் எல்லாம் மகர் கொடுத்து வராரு மகர் கொடுத்து வராருங்க மகர் பொதுவாக சபையில அங்கேயே வச்சு கொடுத்துருவாங்க பொண்ணோட அத்தா உட்காந்துருப்பாரு அஜெத் உட்காந்துருப்பாரு முத்தாவலி உட்காந்துருப்பாரு என்ன மகர் கொடுங்க மகர் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிதான் காசு சபைலாம் இருக்காங்க அப்படிதான் பண்ணுவாங்க இவன் இப்ப என்ன புதுசா வச்சிருக்கானா மகர் கொடுக்குறதுக்கு மாப்பிள்ள வரா அந்த பொண்ணு தனியா ஏரியா இருக்குல்ல பெண்களுக்கு ஏரியா இருந்து இவர் போறாரு கையில சைனை எடுத்துட்டு அந்த மகர எடுத்துட்டு போற வழி படி மருவ மகத குழு மாப்பிளை போறா மாலை போற அவன் நேர போய் மகர போட்டுட்டு ஒரு ஐநூறு புள்ள பொம்பளைகளுக்கு முன்னாடி மனைவிக்கு முச்ச குடுத்துட்டு வர்றான் இல்ல நீங்க என்ன கல்யாணம் இது இது என்ன நிக்கா என்ன சொன்னது யாரு சொல்லி கொடுத்தா இதெல்லாம் எவன் உருவாக்கினவன் காலப்போக்குல என்னன்னா அதெல்லாம் சகஜம் அதெல்லாம் எல்லா ஊர்லயும் நடக்குது இந்த ஜெருத்மான கை அப்படின்ற மாதிரி இறங்குகிறீங்கல்ல அல்லாஹ் கூப்பிடுறான் துகுனு பிசில்மி காப்பா நீ முழுசா உள்ளவா அல்லாம் சொல்றான் விசிலாத்துக்கு உள்ள முழுசாவா இந்த ஆத்துல ஒரு காலம் ஐக்கிய நைக்கி போடப்போலாம் ஆகாது அங்கயும் இங்கயே இருக்கிறதெல்லாம் மார்க்கத்தினுடைய விவரங்களை எல்லாம் தெரிந்தவர்கள் கூட அவர்களுடைய நான் வந்து கல்யாணத்தை சும்மா சாம்பிளுக்கு சொல்றேன் நம்ம இப்ப எல்லா விசேஷங்களையும் கிட்டத்தட்ட இப்படிதான் போகுது ஒவ்வொரு செயலும் போற போக்கை பார்க்கிற போது செல்லா குறைவு வழியில இருந்து வேற மாதிரி போகுது நான் பெற்றோர்களை எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறேன் நவீன காலத்தினுடைய வாலிபர்களை வாலிப பெண்களை இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கணும் குரான்ல திரும்ப திரும்ப வருது இல்லையா கண்குளிர்ச்சியான மனைவி மக்கள் வேண்டும் நல்லடியார்கள் கேட்ட பிரார்த்தனை குரான்ல வருது

மார்க்க நெறியோடு வாழ வேண்டும் என்கிற கவலையும் அந்த இதுவும் கண்டிப்பா எல்லாருக்கும் வேணும் பையனை கூட்டிட்டு போய் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மகன் இஸ்மாயில் அலி இஸ்லாம காபால நிக்க வச்சுட்டு துவா செய்யறாங்க ஆச்சரியமா இருக்குது கேட்டா ஏன் தெரியுமா எங்களை வந்து சிறுக்களை விட்டுறாத சிலை வணக்கத்துல விட்டுறாத அதுல எங்களை பாதுகாத்து கொடுன்னு கேட்கறாங்க கேட்கற அவங்களை பத்தி குரான்ல எக்கச்சக்கமான இடத்துல ஒரு வார்த்தை வருது மகான மினல் முஸ்லிகின் வடம் எகு மினல் முஸ்லிகின் ஹனீஃபம் முஸ்லிமா பியூர் முஸ்லிம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கட்டு கூட மாசு மறுவற்ற ப்யூர் முஸ்லீம் ஹனீஃபம் முஸ்லீம் வருது ஹனீஃபனா ப்யூரிட்டின்னு அர்த்தம் அப்படி ஒரு ப்யூர் முஸ்லீம்னு அல்லாஹ் இருபத்தி எட்டு இடத்துல புறாந்த இந்த வார்த்தை வருது அப்படி சான்றிதழ் கொடுத்த இவராகிம் அளிகை செலம் பையனை கூட்டிகிட்டு போய் நிக்க வச்சு எனக்கு பின்னாடி என் பையனும் தொழுகனும் சிலை வணக்கத்தை விட்டு எங்களை காப்பாற்று கேட்கறது யாரு இவர் சுத்தமான முஸ்லீம் என்று அல்லாஹுவால் அடையாளப்படுத்தப்பட்ட இப்ராஹிம் அலிகுஸ்லாம் தங்களுடைய மகன்களுக்காக அப்படி கேட்கிறார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மா மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறது எல்லாம் எம்மா மார்க்கத்திற்கு கொஞ்சம் கூட தொலைவில் கண்டுக்காம இருக்கிறது எம்மா தயவு செய்து சொல்லுகிறேன் பெருதற்கரிய பெரிய சொத்து நாம் வைத்திருப்பது இஸ்லாம் என்கிற சொத்து அடைய முடியாத மாபெரும் பாக்கியம் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டான் அது என்ன தெரியுமா எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் இந்த இந்த பெருமை வேண்டும் நபிகள் நாயகம் செய்ததை தவிர மீதி எல்லாமே கழுசட அப்படின்னு சொல்லுகிற தைரியம் என்றைக்கு முஸ்லிமுக்கு வருமோ அதுதான் பெருமானார் மீதான உண்மைத்தன்மை உண்மை காதல் சும்மா இல்லை நபிகள் நாயகம்